வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம் வாங்க. மருத்துவ குணம் வாய்ந்த துளசி, வெண்டைக்காய், மிளகாய், கீரை வகைகள், இது போல் நிறைய செடிகள் இருக்குது. வாழை மரம், அது மட்டும் இல்லாமல் வேப்பங்கன்று, வெங்காய செடி, இந்த மாதிரி நிறைய செடியும் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்க்கலாம் வாங்க. அதுலேருந்து வந்த வெண்டைக்காயில் மொத்தி போய் மறுபடியும் இது முளைச்சி வந்துச்சு ஆட்டோமேட்டிக்காக. இதுதான் இதுதான் பழைய செடி, ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வச்ச செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி இருக்குது. எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. பூச்சி எதுவும் வைக்கல, எந்த ஒரு மருந்தும் நம்ம போடலை, இயற்கை முறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, இயற்கையான உரத்தில். இங்கே பாருங்க, சோளம் வளர்ந்துருக்கு பாருங்க. சோளம் வளர்ந்து இந்த செடியெலாம் வந்து நம்ம வச்சது கிடையாது, இதுங்கெல்லாம் குருவிங்க கொண்டாந்து வச்சது. அதுங்க எச்சத்துலேருந்து வந்து வளர்ந்த செடிகள் இதெல்லாம். வெங்காயப்பூ பார்க்கலன்னா பார்த்துங்க, நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக. இந்த வேப்பங்கன்னும் சிட்டுக்குருவி.
இந்த கீரையோட பேர் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இருக்கிறது மிளகா கன்று தான் இருக்கும். இது மாங்கன்று. இங்கே பாருங்க, நம்ம தக்காளி செடியில் ஆல்ரெடி நிறையா பறிச்சாச்சு, ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே பறிச்சாச்சு. இது லாஸ்ட்டாக வந்த தக்காளி செடி, தக்காளி பழம்.
மிளகா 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 இருக்குது பாரு, இந்த கீழே இந்த இருக்கு பாரு மிளகா.
இங்கே பாருங்க, ஓ இது வந்து மிளகா. இங்கே பாருங்க, இந்த செடி, இந்த வேப்பங்கண்டு, இது எல்லாமே வந்து இயற்கை வச்சது தான். இயற்கையில் சிட்டுக்குருவியால் வைக்கப்பட்ட ஒன்று. பாருங்க, இதான் லாஸ்ட் தக்காளி, கடைசி விவசாயி மாதிரி கடைசி தக்காளி நம்ம சின்ன தோட்டத்தில். அப்படியே பார்த்தீங்கன்னா மாங்கன்று வச்சுருக்கோம். இந்த வேப்பங்கன்றும் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி வச்சது தான். இது எல்லாமே ஃபுல்லாக என் ஹைட்டை விட தாண்டி ஒரு பதினஞ்சு அடிக்கு இங்கே இது தொட்டியில் வச்சு வளர்க்கலான்னு ஒரு ஆசை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வாழை மரம் வச்சு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் ஆகும்போது இதுவரை எந்த ஒரு வாழைத்தாரும் போட கிடையாது. நம்ம அமாவாசைக்கு அமாவாசை இலை இருக்கிறதுக்கு மட்டுமே சரியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
தாசுன்னு ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கான், எல்லாமே இலவம் பஞ்சு மாதிரி.
இதுக்கு இதுக்காகவா இந்த வாழை மரத்துக்காக துபாயில் துபாயில் தானே இந்த வாழை மரத்துக்காக பம்பாயில் ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காப்புல.
ஆமா ஆமா,
எப்படா வாழைத்தார் போடும், ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அண்ணன் எப்பனே போடும் எப்பனே போடும், இந்த வரனே வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. இது அவருக்காகவே ஒரு மரம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்த்துதுன்னா மொதல் தார் உனக்கு தான். நம்ம தோட்டத்தை மாடி தோட்டத்தை ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. டே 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 இங்கே போகிறேன், வச்சு மூணு மாதம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளே மாங்காய் காய்ச்சிட்டு இருக்கு. ஐயோ, இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் வளைஞ்ச மாங்காங்க. கண்ணு சின்ன கண்ணு தாங்க, சின்ன கண்ணுல இவ்வளோ பெரிய மாங்காய் காய்ச்சிருக்கு. உங்கள் தோட்டத்தில் எங்கேயா வளைஞ்சிருக்கா? இந்த மாதிரி பாரு பார்க்க வளர்ந்துருந்தா சொல்லுங்க எங்ககிட்ட. அடுத்து இங்கே ஒரு மாங்காய் காய்ஸ், இங்கே பாருங்க காய்ஸ், இங்கே பாருங்க பாருங்க, இங்கே ஒரு மாங்காய் ஒன்று காய்ச்சிருக்குது. அட்ட அட்ட அட்ட, இங்கே பாருங்க. ஆஹா, நைட்டு அணில் வந்து கடிச்சிட்டு போயிருக்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இங்கே பாருங்க, சின்ன மாங்காய், கயிறு தெரியாமல் எடுத்துட்டு
கையை தெரிலடா.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெண்டு மாங்காய் நம்ம செடியில் காய்ச்சிருக்கு. என்னால் நம்பவும் முடியலங்க, எவ்வளோ பெரிய மாங்காய்
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
காய்க்கணும், நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பெரிய மாங்காய் காய்க்கணும் நம்பவும் முடியல. இது என்ன மாங்கான்னு பாருங்கள், செவந்து இருக்குது, செந்தூரம்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
ஆல்ரெடி இதில் ஒரு மூணு கன்று வாங்கி வந்து வச்சோம். மூணில் ஒரு செந்தூரம் தான் காய்ச்சிருக்கு. இது வந்து நார்மல், இதுவும் செந்தூரம் தாங்க. வா,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பெரிய பெரிய மாங்காய் காய்ச்சிருக்கு.
அதுக்கு லேட்டாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். நீ ஈவினிங் தான் வருவ, அப்போ சமைப்போம், சமைச்சு போடுவோம் அப்படின்னு பார்த்தேன். பழுத்துருச்சு மாங்க.
ஓகேவா, இப்போ மிக்சிங்க போடுறோம் பக்கத்துலேயே.
போதும்டா, நிறையா போடாதடா, குழம்புக்கும் போட முடியாதுடா இதெல்லாம்.
ம்
காடு குழம்பு வச்சா சுத்தமாக தொடக்கூட முடியாதுடா அதெல்லாம்.
உப்பு பத்தாது. ம்
ஏன் சுகரா? அடுத்த கொஞ்சம் தெளிக்க. ஆமாம்,
ஓகே, இது இப்போ மேலாமல் வீடு பூசு பூசுகிற மாதிரி அப்படியே ஒரு பூசு பூசுகிறோம்.
இதெல்லாம் கோழியில் தடவுற மாதிரி தடவுற. சொல்லு, கோழியில் தடவுற மாதிரி.
சிக்ஸ்டி கோழி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணுற மாதிரி
சரி, ரொம்ப வைக்காதடா, உப்பு ஜாஸ்தி ஆகி. அதை விட்டுரு, அதை நான் லைட்டாக நான் போட்டு பிடிச்சி சாப்பிட்டுக்கிறேன்.
ஃபுல்லாக தடவி கட்டினா தான் நல்லாயிருக்கும். சரி, லைட்டாக தூவி
ஏய், ரெண்டுலையும் தடவை லைட்டாக போடுற, போதும்டா போதும்டா.
ஏய் பத்தாதுடா.
எனக்கு லைட்டாக தானே பிடிக்கும்.
ஓகே
தேவையான நெக்ஸ்ட்டாக வச்சு நிறைய. டேய் டேய் டேய், ரொம்ப கொடுமை பண்ணாதடா, போதும்டா.
ஓகே.
இந்த மாதிரி மாங்காயில் உப்பு மிளகாத்தூளும் வச்சு சேர்த்து சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.